ஹலோ மக்களே, welcome back to our channel. நான் உங்கள் ராஜி. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எல்லோருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க. சொல்லப்போனால் இது லைஃப் ஸ்டைல் ஹேக்குன்னு கூட சொல்லலாம். எல்லோருக்குமே ஒரு ப்ராப்ளம் இருக்குங்க. நம்ம புதுசு புதுசாக ட்ரெஸ் எடுப்போம், saree, kurti, jeans, pant, shirt அப்படின்னு நிறைய எடுப்போம். ஆனால் அதை வாங்கி ஒரு 2 or 3 times தான் யூஸ் பண்ணியிருப்போம். அதை நெக்ஸ்ட் டைம் போடும் போது அதில் இருக்க கலர் எல்லாமே போயிருக்கும். அதை நம்மளால் வெளியே கூட போட்டுட்டு போக முடியாது. அந்த மாதிரி அந்த ட்ரெஸ்ஸில் இருக்க கலர்ஸ் எல்லாமே போயிட்டு ரொம்ப மோசமாகிடும். நம்ம புதுசாக ட்ரெஸ்ஸு வாங்கி அதை நம்மளால் எங்கேயுமே வெளியில் போட்டுட்டு போக முடியல, கலர் சுத்தமாக டல்லாகிடுச்சு அப்படிங்கும்போது நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். காசும் வேஸ்ட்டு, கிளாத்தும் வேஸ்ட்டு. அந்த மாதிரி தான் என்னோடய காலேஜ் யூனிஃபார்ம் நான் வாங்கி அதை யூஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி ஒரு 1 or 2 மந்த்லேயே அதில் இருக்க கலர் ஃபுல்லாகவே போயிடுச்சுங்க. அந்த கலர் ஃபுல்லாக போகவே எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. நான் என் யூனிஃபார்ம்லாம் ரொம்ப நாள் யூஸ் பண்ணணுன்றதுக்காகவே டபுள் லைனிங்லாம் வச்சு தைச்சேன். ஆனாலுமே அதில் இருக்க கலர் எல்லாமே சுத்தமாக போயிடுச்சுங்க. அப்போ தான் என்னோடய ஃப்ரெண்டு வந்து ஒருத்தவங்க எனக்கு வந்து இந்த ட்ரிக்கை சொன்னாங்க, யூஸ் பண்ணி பாரு அப்படின்னு. ஆனால் உண்மையாகவே இந்த ட்ரிக் வந்து ரொம்பவே எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. அப்பப்போ நம்ம புது புது ட்ரெஸ் வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கலர் பவுடர் போட்டு அது கொஞ்ச நாள் வரைக்கும் ஓட்டலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, நீங்கள் எவ்வளோ ட்ரெஸ் வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி எடுத்துக்கோங்க. அதிகமாக எடுக்க தேவையில்ல, அந்த ட்ரெஸ் முழுகிற அளவுக்கு இருந்தாலே போதும். அந்த தண்ணியை வந்து நல்லா ஃபஸ்ட்டு கொதிக்க விடணும். கொதிக்க விட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு அகலமான பாத்திரத்தில் வந்து அந்த தண்ணியை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு கை நிறைய வந்து அதில் உப்பு அள்ளி நல்லா கலக்கிடணும். இதெல்லாம் சூடு ஆறுறதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணி நீங்கள் கலக்கிற கரையிற வரைக்கும் கலக்கலாம் தேவையில்ல. அது கொஞ்சம் போட்டு கொஞ்சம் லைட்டாக கரைஞ்சாலே போதும். நம்ம அதை கரைச்சிக்கிட்டே இருந்தோம்னா ரொம்ப அந்த ஹீட்டு ஃபுல்லாக போயிடும். அதனால் உப்பு போட்டு கொஞ்சம் லைட்டாக கலந்தாலே போதும். அதுக்கப்புறம் அந்த கலர் பொடி வந்து நீங்கள் அந்த கலர் பொடி எங்கே வாங்கணுன்னா நிறையா ஃபேன்சி ஸ்டோர்ஸில் விற்கும். அப்படி இல்லைன்னா வளையல் கடை, ஆன்லைனில் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது வந்து நான் வந்து 12 ருபீஸ்னு வாங்கினேன். மேபி 15க்குள்ளே தான் இருக்கும் அதோட ரேட்டு. நீங்கள் அதை வாங்கி அதில் போட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலக்கிக்கோங்க. கலக்கிட்டு அப்புறம் எவ்வளோ ட்ரெஸ் வச்சுருக்கீங்களோ அந்த ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக நல்லா முழுகி அது வந்து கொஞ்சம் நேரம் ஊற விட்டுருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் ஊற விட்டுருங்க. ஹாஃப் அன் ஹவர் இல்லைனா 45 மினிட்ஸ் அந்த மாதிரி ஊற வச்சுடுங்க. நான் என்னோடய யூனிஃபார்ம் எல்லாத்தையுமே ஊற வச்சுட்டேன். அப்புறம் எங்கள் வீட்டில் எல்லோரும் கோவிலுக்கு போனாங்க. நானும் வரேன்னு சொல்லிட்டு அவங்க கூட கோவிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்புறம் அவங்க பிரசாதம் கொடுத்தாங்க. அதை வாங்கி பொறுமையாக சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தேன். அப்புறம் வீட்டுக்கு வந்து பார்த்தேன், ட்ரெஸ்லலாம் நல்லா கலர் ஊறி போயிருந்துச்சு. சூடுமே நல்லாவே குறைஞ்சிடுச்சு. அப்புறம் அந்த ட்ரெஸ் என்ன பண்ணணும்னா, அதை எடுத்து நல்லா சில்லாக இருக்க வாட்டரில் ஒரு 4-5 டைம் போட்டு அலசிக்கணும். அலசிட்டு ட்ரெஸ்ஸை வந்து வெயிலில் காய போடாமல் முடிஞ்ச வரை நிழலில் காய போட ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து பழைய கலருக்கும் இப்போ இருக்க கலருக்கும் நல்லாவே சேஞ்சஸ் தெரியும். இந்த ஹேக் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். யூஸ் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. இந்த வீடியோ அவ்வளோதாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஹேக்ஸ் அண்ட் vlogs வேணும்னா மறக்காமல் ராஜிஸ் டைரிஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போடுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.